ஏப்ரல் 14 திங்கட்கிழமை. உயர் ஸ்தலங்களில் ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆபகூக் 3:19. கர்த்தர் நம்மை பலப்படுத்துவதன் முக்கியமான நோக்கம் நாம் அவரோடு கூட உயர்ந்த உன்னதமான ஸ்தலங்களிலே நடக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே அவர் நம்மை உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிக்கிறார். எபேசியர் 1:3. உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். எபேசியர் 2:7. அதே கர்த்தர்தான் உயரமான ஸ்தலங்களிலே நம்மை நடக்க பண்ணுகிறார். ஆபகூக் 3:19. கரடு முரடான மலைப்பாதைகளை குறித்து மான்கள் கலங்குவதில்லை. காரணம், அவைகளுக்கு கர்த்தர் உறுதியான கால்களை கொடுத்திருக்கிறார். மலையின் மேல் குதித்து ஏறும் வல்லமை அந்த கால்களுக்கு உண்டு. ஆகவே எத்தனை கரடு முரடான மலையானாலும் அவை கொஞ்சமும் கவலைப்படாமல் குதித்து துள்ளி ஏறுகின்றன. கர்த்தர் அந்த மான் கால்களை நமக்கு சுட்டி காண்பித்து, மகனே மகளே, நான் உன் கால்களை அவ்விதமாகவே ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நீயும் என்னுடன் உயர் ஸ்தலங்களிலே உலாவ வேண்டும். மேன்மையான உன்னத அனுபவங்களை பெற வேண்டும். ஆவிக்குரிய மலை சிகரங்களுக்கு கடந்து வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறார். சிலருடைய கால்கள் சமவெளியிலேயே தள்ளாடுகின்றன. பலனில்லை என்றும் சத்துவம் இல்லை என்றும் சொல்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வாக்கை மறந்து போகிறார்கள். வேதம் சொல்கிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் 121:3-4. சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு கர்த்தர் அந்த பலனை கொடுத்தார். ஆகவே அவர் மகிழ்ச்சியோடு கூட, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் என்றார். சங்கீதம் 18:32-34 வரை. சற்று சிந்தித்து பாருங்கள். முதலாவது, கர்த்தர் பலன் அருளுகிறவர். இரண்டாவது, உயர் ஸ்தலங்களில் நிற்க பண்ணுகிறார். மூன்றாவது, ஆவிக்குரிய யுத்தம் செய்யும்படி நம்மை பழக்குவிக்கிறார். உயர் ஸ்தலங்களிலே நின்றால்தான் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நாம் யுத்தம் செய்ய முடியும். நம்முடைய யுத்தம் துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் இருக்கிறதல்லவா? எபேசியர் 6:12. தேவ பிள்ளைகளே, கர்த்தரில் பலன் கொள்ளுங்கள். தனக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியாரெல்லாம் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். 2 தீமோத்தேயு 4:17.